ஒரு மகனை வந்து ஒரு அடுத்த தலைமுறையை வந்து எப்படி உருவாக்கணுங்கிறத அவர்கிட்ட செல்லம் கொடுக்க மாட்டார். ஆனால் வந்து அக்கறையாக அது முன்னாடி விட்டுருவார். போடா போய் ஓட்டுறா என்னடா. நான்லாம் என்னுடைய பன்னெண்டு வயசில் நீச்சல் கற்றுக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு வினாடியையும் என்னோட என் மேலே வந்து அவ்வளோ அக்கறையாக இருந்தார். நான் எங்கள் அப்பா இல்லை, எனக்கு இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப உயர்ந்த ஒரு மனிதர், உயர்ந்த ஒரு விஷயம் எங்கள் அப்பா தான். தன்னுடைய கஷ்டத்தை கூட காட்டிக்காமல் தான் உற்சாகமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு எங்களை சந்தோஷப்படுத்திட்டு இறுதி காலத்தில் இயற்கை ஒரு மனிதனுடைய பிரிவு அப்படிங்கிறது. எங்கள் அப்பா வந்து இறந்துட்டார், எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லோரும் நினைக்கிறாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அப்பா வந்து எங்களுக்குள்ளே இருக்கிறாரு. என்னுடைய பையனை என்னோடய அப்பாவை நான் பார்க்குறேன். எங்கள் எங்கள் அப்பாவுக்கு வந்து நிச்சயமாக அழிவு கிடையாது. அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கொள்கை, அதை வந்து நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். அதை இன்னும் நல்லா செஞ்சிட்ருக்கோம். ஸோ அவர் லைவாக இருக்கார், வாழ்ந்துட்டுருக்காரு. இன்னும் எத்தனை தலைமுறை கடந்தாலும் எங்கள் அப்பாவுடைய நினைவுகள், எங்கள் எங்கள் அப்பா எங்களை வளர்த்துனது, அவருடைய நேர்மை, அவருடைய அந்த நினைவுகள் இந்த சமூகத்தில் நல்ல விதமாக உலாவிட்டு தான் இருக்கும். எங்களுடைய தலைமுறை மூலத்தில் ஒரு மகத்தான மனிதர் எங்கள் அப்பா. நான் பெருமைப்படுறேன் எங்கள் அப்பாவுக்கு மகனாக பிறந்ததில்.
உன் பெருமை பாட என்னை கடந்து என் பிள்ளை தொடர்ந்தாலுமே முடியாமல் முடியாமல் நீளுமே.